சீனுமாயா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரொம்ப சோகமாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா பழசு எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம ஜானகி அம்மாவும் வந்து பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறப்ப சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. கிஷோர் சொன்னது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா பாலை காய்ச்சி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, என்ன ஜானகி ரொம்ப பிஸியாக இருக்கியா? நீ ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, அது என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிற, கரெக்டான்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது மனசில் நினைக்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறாரு, நீ சங்கடப்படுற, நான் வந்து என்னமோ பிரச்சனை பண்ணிடுவேன், என்கிட்ட சொல்லவே ஒரு விஷயத்த வந்து பயந்துக்கிட்டு இருக்கேன், அது உன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது. இல்லைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்லட்டா நீ ஏன் அப்படி வந்திருக்கேன்னு? என்னங்க பாலில் சூடு பத்தலையா, இல்லை ஜீனி போடாமட்டேனா பாருமா அப்படின்னு சொல்லி டம்ளரே கவுக்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பாலே இல்லை, போன வாட்டி பால் கொண்டு வரேன்னு சொல்லி தண்ணி கொண்டு வந்த, இந்த வாட்டி அதுக்கும் படி மேலே போயிட்டு பாலும் இல்லாமல் தண்ணி இல்லாமல் வெறும் டம்ளர் எடுத்துட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறப்ப, பால்லாம் வேணாம் சொல்லு, நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி பேசியிருக்கேன், உன்னோட சின்ன சின்ன அசைவு கூட எனக்கு தெரியும், நீ எதுக்காக சிரிக்கிற, மனசுல என்ன நினைக்கிறேன்னு எனக்கு எல்லாமே தெரியுமா, அப்படி இருக்கும்போது ஏன் தயங்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போனா என்கிட்ட சொல்ல உனக்கு பயமா இருக்கு, அப்படிப்பட்ட விஷயம் வந்து ரகசியமா வச்சிருக்க, அது என்ன விஷயம் நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலோட இருக்கேன்ல, சொல்ல மாட்டியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போனா இன்னமும் உனக்கு தயக்கம் போல, சரி அப்புறமேட்டு சொல்லுன்னு சொல்லி நம்ம ரகுராம் மட்டும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து இவர்கிட்ட நான் எப்படி சொல்லி என்ன புரிய வைக்க முடியும்னு சொல்லி அந்த இடத்துல தூங்குற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கமே வரல. சீனு வந்து பைக்ல வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. பைக்லாம் நல்லா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து மாயா பார்த்துட்டு குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. என்னடா அது இப்படி ஆச்சுன்னு சொல்லி பால்கனி வழியா வந்து நம்ம ஜானகிமா பார்த்தோன்னே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது கேட்டால் சரி வராதுன்னு சொல்லி அந்த இடத்துல இவங்களும் வந்து கீழே வந்துட்டு கதவை திறந்துட்டு கதவுக்கு பக்கத்துல நிற்கிறாங்க. ஏன்டா சீனு இப்படி வந்திருக்க, நிதானம் இல்லாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இந்த வீட்டில் பக்தியோட மரியாதையோட இருக்கேன், நீ வந்து இருக்க வேணாமா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க? நான் ஒரு வாட்டி நான் உன்கிட்ட வந்தா நீ விலகி போன, நீ என்கிட்ட வந்தா நான் விலகி போனேன், அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேன்னு, அதுக்கப்புறம் நீயும் வந்து என்னை ஏற்றுக்கிட்ட, ரெண்டு பேரும் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு போனோம். நீ வந்து பெரியப்பாவோட சம்மந்தம் இருக்கணும்னு சொன்ன, அதே மாதிரி உங்கள் அப்பா ஏற்பாடு பண்ணாங்க கல்யாணத்தை, ஓகே சொன்னேன். அதுக்கப்புறம் பெரியப்பா கௌரவம்னு இப்போ பஞ்சாயத்தில் சொல்லலான்னு பார்த்தா அதுவும் சொல்ல விட மாட்டேங்கிற. யார் நீ முதல்ல? நான் அப்படி தான் இருப்பேன், என்னை கேட்க யாருக்கு இங்கே தைரியம் இருக்குன்னு சொன்னேன். கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை பாப்பியா, அதை விட்டுட்டு என்னைய நினச்சிட்டு இருக்க, மாயா எனக்குன்னு மனசு இல்லையா மாயா? நீ இழுத்து இழுப்புலாம் வரத்துக்கு நான் என்ன பொம்மையா? எனக்குன்னு மனசு இருக்கு, அதுல காயம்னு ஒன்று இருக்கு, வலின்னு ஒன்று இருக்கு, அதெல்லாம் உனக்கு புரியுமா புரியாதா? எனக்கு சுத்தமா தெரியலம்மா, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா அப்படின்னு சொல்லி சோகத்தின் உச்சத்துல இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீனு இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா அவங்களுக்கு ஒன்றும் புரியாம தான் இருக்காங்க. அச்சச்சோ, ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒருத்தர் வந்து மனசுல அம்பிட்டு பாசம் வச்சிருக்காங்க. சீனு சொல்றான், மாயா சொல்லலை, அவ்வளவுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் என்ன மாயா நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? டேய் என்ன மறடா, மறந்துட்டு உன் வாழ்க்கையை பாடுறா. இது சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கும் மாயா, செஞ்சு பார்த்தாதான் அதோட வலியும் வேதனையும் ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னொரு வாட்டி ஏதாவது திட்டுனேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லுவேன், கொஞ்சம் அமைதியாடுறா, பைக்கு கீழே விழுந்திருக்கு யார் தூக்கி வைப்பா, இதெல்லாம் தெளிவா இருன்னு சொல்லி பைக்கை வந்து ஸ்டாண்டு போட்டு அப்படியே வந்து கூட்டிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா வராங்கன்னு தெரிஞ்சோடனே ஜானகி அம்மா வந்து குடுகுடுன்னு வந்து அவங்க ரூம் பக்கம் வந்துட்டு கதவை லைட்டாக வந்து திறந்து வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துட்டாங்க. என்னடா அது டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துட்ட, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டே தருவேன். ஏய் சாப்பிடாதடா, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் இருக்க முடியாது, நீ காதல் தான் எடுத்துக்க மாட்டேன்னு அட்லீஸ்ட் சாப்பாடு கூட போட மாட்டேன். சரிடா நான் போடுறேன், யாரும் பார்த்துட்டா எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, நான் வந்து பட்னியாக கிடக்கக்கூடாதுன்னு செம்மையாக கற்று கத்துன்னு கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம சீனு. ஒரு பக்கம் சாப்பாடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க கிச்சனுக்கு. ரகுராம் வந்து கேட்குறாங்க, என்னமாச்சு, சீனு வந்திருக்காங்க, சீனு வந்திருக்கானா ஓகேன்னு சொல்லி கதவை வந்து தாவ போட்டுட்டு அப்படியே ஜானகி வந்து தூங்குறாங்க. சீனோட இந்த நிலைமையை பார்த்தா என்ன ஆகுது, சீனுக்கிட்ட ஒரு வேலை வந்து கொடுத்துருந்தேன், அதை செஞ்சானா இல்லையான்னு நான் கேட்கணும், நான் போய் கேட்டு வந்துடுறேன். என்னங்க நீங்கள் இந்த நேரம் பார்த்து கேட்குறீங்க, காலையில் வந்து கேளுங்க, அவன் எப்படி இருந்தாலும் வந்து உங்கள் வளர்ப்புங்க, அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சிருப்பான், அது எல்லாம் எனக்கு தெரியும், இருந்தாலும் சீனுக்கிட்ட நான் கேட்குறேன், நான் தூங்கிட்டேன்னு நினச்சிதான் அவன் அந்த வேலையை செஞ்சானா இல்லையான்னு என்கிட்ட சொல்லாமல் இருந்திருப்பான், நான் முழிச்சிருக்கேன்னு நினச்சா அவனே வந்து குடுக்குன்னு வந்து என்கிட்ட சொல்லியிருப்பான். சீனு எவ்வளோ பொறுப்பான பையன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ தூங்கு ஜானகி, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, ஐயோ என்ன வேற வரக்கூடாதுன்ட்டாரே, இப்போ இந்த ரூமை தாண்டி என்னால் போக முடியாதே, இப்போ நான் எப்படி வந்து சீனுவையும் மாயாவையும் காப்பாற்றுவேன். அப்படியே தட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம மாயா. அப்படியே சீனு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கதவை திறந்துட்டு மாசம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. மாமா வந்துட்டாரு. என்னது மாமா தான் நிம்மதியாக தூங்குறாரு? இல்லை மாயா, மாமா பின்னாடி இருக்காரு, ரகுராம் மாமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. சீனுவை எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணுறாங்க. மாயா நான் உங்ககிட்ட பேச வரல, சீனுக்கிட்ட தான் பேச வந்திருக்கேன். என்னடா இன்னைக்கு ஒரு வேலை வந்து கொடுத்தனே செஞ்சியா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர்கிட்ட பணம் வாங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு, அவங்க செக் ஏதோ தரேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்கள பார்த்தியா இல்லையா? அவங்க வீட்டுக்கு போனோம் மாமா, ஆனால் அவங்க வந்து அந்த இடத்துல இல்லை, நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், கடைசி வரைக்கும் அவங்க வரல மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீனா. சரிடா உடம்பு பார்த்துக்க, இவ்வளோ நேரம் சாப்பிடாமையா இருக்க? ஆமாம் மாமா, செஞ்ச வேலையை வந்து முடிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறப்ப எப்படி மாமா சாப்பாடு வந்து தொண்டையில இறங்கும், குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணும்ல, அதுக்குன்னு இப்படியாட வேலை பார்ப்ப, நான் சொன்னேங்கிறதுக்காக ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நல்லா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக போக ஆரம்பிச்சோன்னே சீனு மேலே வந்து சந்தேகம் வந்துடுது. ஏன்டா சீனு என்ன சவந்து இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சுற்றி வளைச்சு பேசுகிறாங்க. ஜானகி வந்து கதவை திறந்து பார்க்கும்போது மாட்டிக்கிட்டான், இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது கண்ணில் ஏதோ தூசி விழுந்துருச்சு மாமா அதனால தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. சரிடா கொஞ்சம் பார்த்து உஷாரா வந்து இரு அப்படின்னு சொல்லும்போது சரி மாமா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே குடு குடுன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. ஜஸ்ட் மிஸ்ரா நீ மாட்டி இருந்தான்னு வச்சுக்கேன் என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் என்ன ஆயிருக்கும், என்ன வந்து அடித்து துரத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காதலே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இனிமேட் நான் இங்கே இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நான் பேசாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரி சொன்னதுனால தானே வாசல்ல கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்தேன், என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இந்த வீட்டு மேலே பக்தியாக இருந்தேன்னா நீ ரெண்டு மூணு மடங்கு வந்து பொறுப்பாக வந்து நடந்துக்கணும், இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் தப்பு பண்ணாதன்னு சொல்லிட்டு மாயா மட்டும் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மா வந்து மாயா ரூமுக்குள்ளேயும் தனலட்சுமி ரூமுக்குள்ளேயும் போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தோட்டத்தில் வாழ்ந்த மல்லிகைப்பூ எப்படி இருக்கு, வாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா சூப்பராக இருக்குன்னு தனலட்சுமி வந்து சொல்கிறாங்க. நிறையா எடுத்து வைமான்னு சொல்லும்போது ஒரு நாலஞ்சு முளை எடுத்து அப்படியே வந்து தனத்துக்கு வந்து வைக்கிறாங்க. அம்மா பிரித்து கரெக்டாக ரெண்டு சைடும் சென்டராக தானே வச்சிருக்க, ரொம்ப முக்கியம், கரெக்டாக தான் வச்சுருக்கேன், அடுத்த வேலையை இருந்தால் பாரு. மாயா இந்தா மல்லிகைப்பூ, நான் அப்புறம் வச்சுக்கிறேன் பெரியம்மா, சீனு எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கன்னத்தில் ஏதோ தூசி விழுந்துச்சாமே, நீ என்ன ஏதுன்னு பார்த்த? என்ன பெரியம்மா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, பெரியப்பா சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்களான்னு சொல்லி நம்ம மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சீனு வந்ததையும் பார்த்தேன், நீ அவன் கன்னத்தில் அடித்ததையும் பார்த்தேன், அதுக்கப்புறம் நீ சீனுவை கரெக்டாக வந்து சேஃபாக கொண்டு போய் உட்கார வைக்கும்போது டைனிங் டேபிளில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டாமா, அவன் ஏன் அது மாதிரி பண்ணான், அவன் எதுவும் நிதானம் இல்லாமல் வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்ன சொல்கிறீங்க, நான் தான் சொன்னேன்ல பார்த்துட்டேனே. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி என்ன பிரச்சனையா அவனுக்கு சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயம் எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, நான் எப்படி இந்த விஷயத்தெல்லாம் சீர்ணடிக்கிறேன்னு எனக்கே தெரியாம தான் நானும் நின்றுட்டு இருக்கேன்னு நம்ம ஜானகி அம்மா அவங்களுக்கு தெரியுங்கிற விஷயத்த வந்து சொன்னாங்கன்னா நம்ம தனலட்சுமி வந்து கண்டிப்பாக வந்து ஜானகிட்ட வந்து கேட்பாங்க, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது உன் பொறுப்பு இல்லையாம்மா, நானும் கார்த்தியும் லவ் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி மாயா தான் எங்களை வந்து காப்பாத்துறா, அப்படி இருக்கும்போது இது நீ அவளுக்கு செய்யக்கூடிய